பொறுத்தமட்டில் இலங்கையை பொறுத்தமட்டில் எத்தனையோ திறமைசாலிகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை இனம் கண்டு வெளியுலகுக்கு காண்பிப்பது என்பது மிக மிக குறைவாக இருக்கிறது. ஆனாலும் அவர்களை இனம் கண்டு வெளியுலகுக்கு காண்பிப்பது எங்களுடைய கடமையாக இருக்கிறது. அந்த வகையிலே இன்றைய தினம் வடமாகாணத்துக்கு பெருமை தேடி கொடுத்த ஆணழகன் போட்டியில் பங்கு பெற்றி முதலிடத்தை பெற்ற எங்களுடைய நிரோஷனை தான் இன்றைய நிகழ்ச்சியில் உங்களோடு சந்திக்க அழைத்து வந்திருக்கின்றோம். வணக்கம் niroshan, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறேன், பிரச்சனை இல்லை.
இப்போ பொதுவாகவே பெண்களுடைய மனதை கவர்ந்திருக்கீங்க அதிகளவாக. சரி, ஆணழகன் போட்டியை பற்றி கதைக்க வேண்டுமாக இருந்தால் உங்களை பற்றி எனக்கு ஒரு சில விடயங்கள் தெரிவிக்கும்.
ஆ
ஆனால் உங்களை பற்றி நீங்களே எங்களுடைய நேயர்களுக்கு கூறினால் நன்றாக இருக்கும்.
ஆ என்னுடைய பேர் மதுராசா niroshan. நான் தொடர்ந்து இப்போ ஒன்பது வருஷமாக ஜிம் செஞ்சு கொண்டிருக்கிறேன். நான் போஸ்ட் ஆஃபீஸில் வட யாழ்ப்பாணம் போஸ்ட் ஆஃபீஸில் தான் வேலை செய்கிறேன். ஆர்எஸ்ஆர் தான் வேலை செய்கிறேன். இன்னும் பெர்மனன்ட் கிடைக்கல. நான் ரெண்டு தரம் தொடர்ந்து வட மாகாணத்தில் சாம்பியன் அடிச்சிருக்கேன், கோல்டு மெடல். ரெண்டாயிரத்தி பதினெட்டு நேஷ்னலில் கிலோவில் செகண்ட் அடிச்சிருக்கேன். இந்த முறை நேஷ்னலில் போயிட்டு நேஷ்னல் லெவல் அடிக்கணுமென்ற ஒரு என்னோட ஹாபி.
வாழ்த்துக்கள். உங்களுடைய இந்த எண்ணங்களும் உங்களுடைய இந்த செயல்களும் வெற்றி பெற வேண்டும் என்று எங்களுடைய ஐபிசி குழுமம் சார்பாக மனதார வாழ்த்துகின்றோம்.
நன்றி.
எனக்கு ஒரு சந்தேகம், இந்த துறையை நீங்கள் தெரிவு செய்வதற்கான காரணம் என்ன, அல்லது இதில் வந்து உங்களுக்கு நாட்டம் ஏற்பட்டதற்கான காரணம் என்ன?
ஏனென்னா சின்னலேருந்தே எனக்கு ஜிம்மெண்டா ஒரு ஆசை. அதாவது சின்னல எல்லாரும் ஒவ்வொரு ஒரு வேலை செய்ய ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதை மாதிரி எனக்கு ஜிம்மில் இருந்துச்சு. நான் ஓஎல் படிக்கும்போதே ஸ்கூல் போயிட்டு ஜிம்முக்கும் போவேன். அப்போக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ ஒம்பது வருஷமாச்சு. அப்படியே ஜிம் செஞ்சு ஜிம் செஞ்சு ஜிம் செஞ்சு இப்போ நேஷ்னல் லெவலில் நாற்பத்தஞ்சாவது போட்டி நடந்துட்டு, ஆனால் வட மாகாணத்தில் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி மூன்றாவது போட்டி நடக்குது. அதால் இப்போ எனக்கு கொஞ்சம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. வட மாகாணத்தில் அடிக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு போட்டி முதலாவது.
உங்களுக்கு என்னென்ன வசதிகள் இருந்தால் இன்னும் இன்னும் உங்களுடைய திறமைகளை வளர்க்க முடியும், அல்லது இன்னும் இன்னும் என்னென்ன வசதிகள் இருந்தால் உங்களுடைய இந்த பாதையை தொடர்ந்து கொண்டு செல்ல முடியும்?
கண்டிப்பாக சொல்லணும் என்னென்னா, போன வருஷமும் ஐபிசி தமிழில் நான் இன்டர்வியூ கொடுத்துருந்தேன். போன வருஷம் ஜிம் அடிச்சுட்டு கோல்டு மெடல் கிடைச்சதுக்கு. அதில் எனக்கு லண்டன்லேருந்து ஒரு ஆள் கோல் எடுத்திருந்தார். எடுத்து அவர் வயசு கூட தான், அவர் கொஞ்சம் வயசு, அவர்கிட்ட பேர் பாலான்னு தான் சொல்கிறது, பாலச்சந்திரன். அவர் எனக்கு உத உதவி செஞ்சார். அதாவது புரோட்டீன் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தார். அப்போ அவர் அப்படி ஒன்று ரெண்டு பேருக்கு செஞ்சுருந்தாங்க ஹெல்ப். மற்றது ஜிம்மில் மாஸ்டர் எனக்கு ஃபீஸ் எடுக்காமல் ஹெல்ப் பண்ணியிருந்தார். மற்றது கண்டியில் சிங்கள ஒரு ஆள் இருந்தார், சிங்களர் உபந்த மகானாமர். அவர்கிட்ட ட்ரைனிங் எனக்கு சொல்லி தந்தார். நார்மலாக யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, அது அவர்கிட்ட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக எனக்கு சொல்லி தந்தார். அவர்கிட்ட மெயின் சீக்ரெட்ஸ் இதுகளெல்லாம் சொல்லி தந்தார். அதுவும் எனக்கு உதவியாக இருந்துச்சு. மற்றது முஸ்லீம் ஆள் ஒரு ஆள், அவர் வடமாநிலத்தில் இதுக்கு போட்டிக்கு வந்தவர் தான் பார்க்குறதுக்கு. அவரும் எனக்கு சில டெக்னிக்குகள் சொல்லி தந்தார். சகீர் என்று சொல்கிறவர், அதுக்காக நன்றி சொல்லணும். அப்படி தமிழ், சிங்களம், முஸ்லீம் எல்லாருமே சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு தேவையானது ஸ்பான்சர்ஷிப். ஸ்பான்சர்ஷிப் இருந்தால் இது வரைக்கும் நாற்பத்தஞ்சாவது போட்டி நடக்குது நேஷ்னலில். வடமாகாணத்தில் யாருமே இது வரைக்கும் அடிக்கலை நேஷ்னல் சாம்பியன். அதால் அதை ஒன்று அடிக்கணுமென்ற ஆசை. கண்டிப்பாக செய்கிறதுக்கு நான் திறமை இருக்குது. ஸ்பான்சர்ஷிப் கிடைச்சா கண்டிப்பாக செய்வேன்.
நிச்சயமாக இன மத மொழி பேதமின்றி இவருக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய தாயகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆண்மகன் இத்தனை திறமைகளையும் வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். எத்தனையோ பேர் புலம்பெயர் தேசங்களில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், அல்லது எத்தனையோ பேர் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எங்களுடைய தமிழ் மகனை இன்னும் இன்னும் மென்மேலும் மெருகூட்ட வேண்டுமாக இருந்தால், அல்லது எங்களுடைய தமிழ் மகன் எங்களுடைய தேசத்துக்கு இன்னும் இன்னும் பெருமையை தேடிக் கொடுக்க வேண்டுமாக இருந்தால், இவருக்குரிய இந்த பாதைக்கு தேவையான பொருளாதார உதவிகளையும் நாங்கள் செய்யத்தான் வேண்டும். உங்களுடைய குடும்ப பின்புலம் எவ்வாறு அமைந்திருக்கிறது?
என்னோட குடும்பம் கொஞ்சம் நடுத்தர குடும்பம் தான். எங்களோட அப்பா மேசன் வேலை செய்கிறாரு, அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். வீட்டில் ஜிம்முக்கு போகிறது பிடிக்காத, ஆனாலும் நான் விடுறதில்லை. பேசினாலும் அம்மாட்ட பேச்சு வாங்கிட்டு ஜிம்முக்கு போவேன். அப்படி இருந்தும் அம்மா சின்ன சின்ன சப்போர்ட் செய்வா. காசுகள்னா எங்களோட வயசு வந்தோடனே வீட்டுக்கு தானே உழைச்சி கொடுக்கணும். ஆனால் அப்படி இருந்தும் அம்மா அப்பாட்ட போய் சொல்லிவிட்டு சாப்பாடு தருவா, நல்ல சில செஞ்சு தருவா. அப்படி சின்ன சின்ன ஹெல்ப்புகள் எல்லாம் செஞ்சாங்க. அப்புறம் லாஸ்ட் கடைசியாக போட்டி வரைக்கும் ஒரு மாதத்துக்கு எனக்கு எண்பதனாயிரரூவா முடிஞ்சிச்சு. இது கட்டாயம் கொடுக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரரூவா சாப்பாடு அப்படி முடியும், புரோட்டீன் செலவெல்லாம் முடிஞ்சு அப்படி நிறைய காசு தேவைப்படுது. அதுதான் பிரச்சனை மெயின். அதால் கொஞ்சம் கஷ்டம்தான். அதெல்லாம் உதவி செஞ்சால் ஓகே.
போனால் இவ்வாறான பாதைகளுக்கு போறாங்கன்னு சொல்லி சொல்லும் போதே அவர்கள் விரும்புவதில்லை.
ஓ ஓ கண்டிப்பாக.
ஆனால் இதிலும் ஒரு தடத்தை பதிக்க முடியும் என்று நிரூபித்திருக்கிறீர்கள். பொதுவாகவே அம்மா அப்பா சொல்லுவாங்க, பள்ளிக்கு போறா, படிக்கிறியா, வேலைக்கு போறியா, வீட்டுக்கு உழைக்கிறியா, இதுதான் உன்னுடைய வாழ்க்கையா இருக்கணும் என்று நிறைய பேர் ஆசைப்படுவாங்க.
ம்
ஆனா அதெல்லாம் முறியடிச்சு நீங்க எங்களுடைய நாட்டுக்கு, எங்களுடைய தேசத்துக்கு ஒரு தடத்தை கொடுத்திருக்கிறீர்கள். இன்னும் இன்னும் உங்களுடைய பயணம் மேல்மேலும் சிறக்க வேணும். வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாது இப்ப உங்களுக்கு வெறுமனே இங்க இருக்கக்கூடியவர்களால் மட்டுமல்ல, அரசாங்கத்தினால் ஏதாவது உதவிகள் கிடைத்திருக்கிறதா?
ஓ இல்லை, கண்டிப்பாக போன வருஷம் நேஷ்னலில் நான் செகண்ட் அடிச்சிருக்கேன். அதால் கச்சேரியால் கூப்பிட்டு கலர்ஸ் அவார்டுன்னு ஒன்று தந்து, அவார்டு ஒன்று தந்து அவங்க எயிட்டீன் தௌசண்ட் காசு தந்திருந்தாங்க. அது அவங்களுக்கு நேஷ்னல் அரசாங்கத்துக்காக தான் நான் செஞ்சு கொடுத்து, அது நேஷ்னல் நடக்கிறது கவர்மெண்ட் தான், அவங்களுக்காக வடமாநிலத்துக்கு பெருமை சேர்த்தேன்ட்டு இது ஒன்று செஞ்சு தந்தாங்க. ஆனால் அரசாங்கம் எனக்கு வேர்க்கில் ஒரு பெர்மனன்சி, இப்போ நான் பெர்மனன்ட் இல்லாமல் தான் வேலை செய்கிறேன், பெர்மனன்ட் பண்ணி ஒரு தந்தால் நல்ல ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் கண்டிப்பாக.
வேலைக்கு போய்கொண்டு இந்த வேலையும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், சிரமமாக இல்லையா?
ஓ அப்போ அதுவெல்லாம் பார்த்தா டெவலப் ஆகி முன்னேறாது. நான் முதலெல்லாம் morning two thirty three ஓ கிளாக்கு கிளம்பி போவேன் ஜிம்முக்கு. போயிட்டு அஞ்சு மணி மட்டும் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போவேன். வேலைக்கு போய் ஈவினிங் அஞ்சு மணி முடிய திருப்பி நைட்டு வந்து அடிச்சுட்டு பத்து மணிக்கு வீட்டை போவேன். அப்படி என்னோட கடின உழைப்பால் தான் இப்போ இந்த டேலண்ட்டுக்கு வந்திருக்கு.
சரி, புரோட்டீன் எடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. என்னென்ன மாதிரியான உணவுகளை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க?
உணவு இருக்குது. இப்போ என்னோட கிலோ கிலோவை நிறுத்து அதை டபுளாக கூட்டி கழித்து தான் பார்க்கணும். அதாவது ஒரு நாளைக்கு நார்மலாக நாற்பது முட்டை சாப்பிடணும், மஞ்சக்கருவில் வெள்ளைக்கரு மட்டும், மற்றது வெஜிடபிள்ஸ், மற்றது புரோட்டீன் மூன்று ஸ்கூப் எடுக்கணும். அப்படி நிறைய இருக்குது. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா செலவு முடியும். அதால் புரோட்டீன் விலையே பதினையாயிரம் இருபதனாயிரம் வரும் ஒரு மாதத்துக்கு. சாப்பாட்டுக்கு போகலாம் முடியுதுன்னா எண்பது தொண்ணூறு வரும்.
போட்டியில வந்து பாடி பில்டர் போட்டியில வந்து நீங்க பங்கு பெற்றிருக்கீங்க. சுமார் எத்தனை பேர் உங்களோட சேர்ந்து போட்டியில பங்கு பெற்றிருக்காங்க? அது மட்டும் இல்லாது என்னென்ன சவால்களுக்கு முகம் கொடுத்திருக்கீங்க?
ஓ கண்டிப்பாக சொல்கிறேன். லாஸ்ட் டைமில் ஒரு பதினஞ்சு நாளைக்கு போட்டி வருதுண்டா தண்ணி கட் பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் படி தான் குடிக்கணும். அப்போ தான் கட் பண்ணி நல்லா வேர்வை வராமல் இதாகி ட்ரையாக இருக்கணும். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு போகணும். இந்த முறை தொண்ணூத்தஞ்சு பேர் வந்திருந்தாங்க. வட மாகாணம் ஃபுல்லாக எல்லாம் வவுனியா மண்ணிலேருந்து எல்லோரும் வந்திருந்தாங்க. அதில் அஞ்சஞ்சு கிலோவாக முதல் பிரித்து அதில் வர்ற ஆட்கள் எல்லாம் எடுத்து எடுத்து அதில் ஃபஸ்ட்டை மட்டும்தான் ஃபைனலுக்கு விடுவாங்க. ஃபஸ்ட்டை வர அதில் ஃபைனலில் ஃபஸ்ட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் எல்லாருமே மெயின் நல்ல உடம்பு தான். அவங்களுக்கிட்ட சவாலாக எடுக்கிறது தான் மெயின் இது. அவங்களோட பயங்கர இந்த முறை கொஞ்சம் போட்டி கூட தான், பயங்கர கஷ்டம். அப்படி இருந்தும் போசிங் ஸ்டைல் இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் அவங்களுக்கு. அதெல்லாம் நான் நிறைய நாள் செஞ்சு பழகி பழகி வீட்டிலேயும் ஒவ்வொரு நாளும் அரை மத்தியானம் ஒன் ஹவர் இதுக்குன்னு டைம் ஒதுக்கி தான் செய்கிறது. அதாலே நான் கொஞ்சம் செய்யக்கூடிய மாதிரி இருந்துச்சு இந்த முறை.
ம்ஹும். பொதுவாகவே உங்களுடைய தாயகத்தை பொறுத்த மட்டில் மாவட்டங்கள் என்று சொன்னாலே அதுக்கு ஒரு பிரிம்பான ஒரு போட்டி நிலவரம் நிலவி கொண்டுதான் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி நீங்கள் வடமாகாணத்துக்கு இந்த அளவு பெருமையை தேடி கொடுத்திருக்கிறீர்கள். அதற்கு முதற்கண் வாழ்த்துக்கள். இறுதியாக நான் ஒரு கேள்வியை கேட்க ஆசைப்படுகின்றேன். நீங்கள் சொன்னீர்கள் நடுத்தர குடும்பம், எனக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் கிடைச்சால் மிக மிக உதவியாக இருக்கும், நல்லாக இருக்கும். பொதுவாகவே நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக இந்த நிகழ்ச்சி மூலமாக நிறைய உதவிகள் வந்து சேரும் என்று நான் நம்புகின்றேன். உங்களுடைய மக்கள் உங்களை கைவிட மாட்டார்கள். சுமாராக ஒரு அண்ணளவாக ஒரு மாதத்திற்கு உங்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி உங்களுடைய பாதையை தொடர்ந்து செல்வதற்கு எவ்வளவு தேவைப்படும் பொருளாதாரம்?
ஓ இந்த முறை சொல்லணுமுன்னா நேஷ்னல் சாம்பியன்ஷிப் பத்தாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வருது. இன்னும் டூ மந்த் தான் இருக்குது. இதில் கஷ்டம். இப்போ நாற்பத்தி ஆறாவது போட்டி அடுத்த வருஷம் இருக்குது. அதுக்கு எனக்கு ஒரு கடைசி சிக்ஸ் மந்த்துக்கு கரெக்டான ப்ரோட்டீன் கரெக்டான சாப்பாடு தேவை. அதே சிக்ஸ் மந்த்துக்கு எல்லோரும் ஒரு மாதத்துக்கு செவன்ட்டி ஃபைவ் தேர்ட்டி எயிட்டி மாதிரி வந்துச்சுன்னா நான் அடுத்த நேஷ்னல் கண்டிப்பாக அடிக்க சான்ஸ் இருக்குது, அடிப்பேன். அவ்வளோ.
சரி, உங்களுடைய இந்த பயணம் தொடர்ந்தும் நிலைக்க வேண்டும், நீடிக்க வேண்டும் என்று சொல்லி மனதார வாழ்த்துகின்றேன். பொதுவாகவே எத்தனையோ பேர் இந்த காணொலியை பார்த்த வண்ணம் இருக்கிறீர்கள். எங்களுடைய தேசத்திலிருந்து ஒருத்தர் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி எங்களுடைய நாட்டுக்கு பெருமை தேடி கொடுக்கிறார் என்று சொன்னால் எல்லோருமே சந்தோஷப்படுவீர்கள். ஏனென்றால் அது வெறுமனே ஒரு நபர் என்று பார்க்காமல் எங்களுடைய தேசத்து பிள்ளை என்று சொல்லி நீங்கள் எல்லோருமே விரும்பி அழைக்கக்கூடியதாக இருக்கும். எனவே நிகழ்ச்சி மூலமாக அவருக்கு தேவையானவற்றையும் சொல்லியிருக்கிறார். அவர் எங்களுக்கு செய்த பெருமைகளையும் கூறியிருக்கிறார். சரி, இன்றைக்கு நாங்கள் niroshan பற்றி அவருடைய வாழ்வியலையும் அவருடைய பயணத்தையும் அவருடைய சாதனைகளையும் இன்றைய காணொலி வாயிலாக உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். அவருக்கு தேவையானவற்றையும் அவருக்கு ஒரு மாதம் எவ்வளவு செலவாகிறது என்பதையும் இன்றைய காணொலி வாயிலாக உங்களுக்கு வழங்கி இருக்கின்றோம். உங்களுடைய பயணம் இன்னும் இன்னும் தொடர வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. நானும் ஐபிசி தமிழுக்கு நன்றி சொல்கிறேன்.
எங்களை மகன், மூத்த மகன் niroshan, அவர் இந்த ஆணழகன் போட்டியில் ஃபஸ்ட் ப்ரைஸ் ரெண்டு தரம் அடிச்சிருக்கிறார். ரொம்ப சந்தோஷம். இதில் சின்ன வயசுலேருந்தே அடிக்க தொடங்கிட்டார். எங்களுக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லை, ஏனெண்டா பின்னுக்கு கஷ்டம் வருத்தங்கள் வந்துடும் அப்படி என்று ஒருத்தர் சொல்ல கொஞ்சம் பயப்பட்டோம். பிறகு ஃபஸ்ட்டு அடிக்க அடிக்க கொஞ்சம் ஆசையாக இருந்தது, ஆர்வம் கொடுத்து கொஞ்சம் இன்னும் அடிக்கணுமென்று ஆசையாக இருக்கும். இப்போ அடுத்த நேஷ்னலில் ஃபஸ்ட்டாக வரணுமென்று ஆர்வமாக இருக்கிறார். அதுலேயும் வந்தால் சந்தோஷம். சாப்பாடுகள் அப்படி இப்படி சாப்பிடுவார். கடைசி டைமில் டயட் இருப்பார். அப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் நடுத்தர வருமானம்தான், கொஞ்சம் கஷ்டம்தான். உதவிகள் கிடைச்சா இன்னும் நல்லது.